இப்ப என்ஜிஓன்னு நம்ம பேராசிரியர் சொன்னாங்க. என்ஜிஓன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். சகாயம் அவர்கள் எல்லாம் என்ஜிஓ ஒரு பகுதி தான். ஆனா அவர் வந்து லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து அவர் ஒரு பாதை, மக்கள் பாதை. இவங்கெல்லாம் இப்படி தூண்டி விட்டு இது ஒரு பெரிய ஒரு சதி வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. தென் மாவட்டங்களிலே ஒரு பாலம் கட்ட முடியாது. குறிப்பாக மார்த்தாண்டத்துல பாலம் கட்டினா நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த நெடிய இந்திய ஆட்சி காலத்திலே தமிழகத்திற்கு, தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மந்திரி இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. ஆனாலும் கூட இந்த எட்டு ஆண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi யினுடைய ஆட்சியிலே தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி இருக்கு இல்லைங்களா, இந்த திராவிட இயக்கங்கள் இத்தனை நாள் காங்கிரசிடமிருந்து பெற்ற அந்த நிதியை விட மிக அதிகமான நிதிகளை, திட்டத்தை நம்முடைய பிரதமர் நரேந்திர Modi இங்கே கொடுத்திருக்கிறார். கூப்பிட்டு பேசுறாரு. எங்க மிளகாய் அந்த விவசாயத்திலே சாதனை படைத்த அவங்களோட கூப்பிட்டு பிரதமர் Modi பேசுறார் தென் மாவட்ட மக்களோட. என் தலைவன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மகளிர் சுய உதவி குழுக்களை ஒருங்கிணைத்த அவங்க காலில் விழுந்து வணங்கினார் இல்லையா வாஜ்பாய். எப்பேற்பட்ட எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டோடு, தமிழோடு, இந்த தென் மாவட்ட மக்களோடு யாரோடு பேசினார் நரேந்திர Modi? இங்கே இருக்கக்கூடிய ஒரு சவர தொழிலாளி அவரோடு பேசினார் நரேந்திர Modi. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சவர தொழிலாளி நூலகம் வைத்திருந்தார் தூத்துக்குடியிலே, அவரோடு பேசினார் நரேந்திர Modi. எவ்வளவு நல்ல திட்டங்கள், எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள். ஆனால் அவங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு எண்ணம், Modi வெறுப்புணர்வு, இந்திய எதிர்ப்புணர்வு. நான் Modi யை நீ வெறுத்துக்க, என்ன வேணா பண்ணிக்க, Modi அதான் சொல்றாரு. ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமராக அவர் இந்த மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டங்களை குறித்து அவதூறு பரப்பாதே. மத்திய அரசாங்கத்தோடு எந்த ஒரு திட்டம் வந்தாலும் சரி, உடனே அவதூறு, உடனே பொய் பிரச்சாரம். மே பதினேழு என்கின்ற ஒரு இயக்கம் நவோதயா பள்ளிக்கூடங்களுக்கு நிலம் கொடுங்கன்னு கேட்டோம். உடனே Modi ரியல் எஸ்டேட் பண்ணி தமிழ்நாட்டையே இன்னொருத்தனுக்கு வித்துருவாருங்கிறான். ஒரு பிரச்சாரம் வச்சு அவன் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிட்டான். எப்படி நான் பத்து ரூபா காயின் செல்லாதுன்னு பிரச்சாரம் பண்ணானுங்க. நீங்க பாஸ்போர்ட் வாங்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணா தெரியுங்களா? அந்த கீழடியில எல்லாம் வந்தான். இங்க இருக்காரு நம்ம ஆள் ஒரு ஆளு நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன்.
என்னைக்காவது நல்ல வளர்ச்சி திட்டம் வேணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல கோரிக்கை வேணும், எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும். இப்ப பேராசிரியர் சீனிவாசன் சொன்னாரு, நீ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கூட நடத்தினாலும் எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு சொன்னா நாங்க எல்லாரும் வந்து நிக்கிறோம்னு சொன்னாரு. இந்த முதலமைச்சரோடு சேர்ந்து கூட நாம் செயல்பட தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் மத்திய மாநில அந்த அரசுகளுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உறவுகளை சீர்குலைத்து எங்கெங்கயோ போய் இந்த நாட்டுல பொருளாதாரம் முன்னேறணும், தொழில் வளரணும், அதுக்கு ஆலோசனை எல்லாம் கேட்கிறாங்க. இந்த ஏறத்தாழ பதிமூணு மாத காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு. ஓராண்டு கால சாதனை. நீங்க எல்லாம் மார் தட்டிக்கிறீங்க. ஓராண்டு காலம் இந்தியால number one model, Dravida model, இப்படி எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன? ஆனா அழகா பிரச்சாரம் பண்றாங்க. என்னமோ ஐநூத்தி சில்லற அந்த அவங்க தேர்தல் வாக்குறுதியில முன்னூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், இப்படி எல்லாம் பொய்ய சொல்லிட்டே இருக்காங்க. என்ன பண்ணாலும் எதிர்க்கிறது. ஜிஎஸ்டி வரி விதிப்பா, ஒரே நாடு ஒரே வரி எதிர்ப்பு. ஜன்தன் திட்டமா எதிர்ப்பு. Modi மருந்தகமா எதிர்ப்பு. எய்ம்ஸ் மருத்துவம் என்ன வேணா Modi என்ன சொன்னாலும் எதிர்ப்பு. இந்த மனநிலை மாற வேண்டும். இந்த மனநிலை மாற வேண்டும். எத்தனை காலத்துக்கு BJP உள்ள வந்துரும் தம்பி, BJP உள்ள வந்துரும் இப்படி சொல்லிக்கிட்டே இவர்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்திலே நம்முடைய வளர்ச்சியை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்றி அமைக்க வேண்டும். தமிழகம், குறிப்பாக தென் தமிழகம், ரொம்ப அற்புதமான பொட்டன்ஷியாலிட்டி இங்க இருக்கு. இங்கே நாம ஏற்கனவே மதமாற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாம் இன்றைக்கு நாம் மைனாரிட்டி. அடுத்து தூத்துக்குடி அந்த பகுதியிலே வெகு வேகமான மதமாற்றங்கள், சாதிய பிரச்சனைகளை இவர்கள் தான் தூண்டி விடுகிறார்கள். இந்த அரசியல் கட்சிகள் தான் தூண்டி விடுது. வாக்கு வங்கி அரசியலை நடத்துவது யார்? வளர்ச்சி அரசியலை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. இந்த தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக பல என்ஜிஓக்கள் வேலை செய்யறான். என்ன இந்த நியூட்ரினோ கிட்ட கொஞ்சம் பலிக்கல. அங்க இருக்கிற மக்கள், அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கிட்ட போய் போராட்டத்துக்கு வாங்கன்னு எல்லாம் பல பேர் போய் கூப்பிட்டு பார்த்தான், எவனும் வரல. கூடங்குளத்துல சர்ச், அந்த அவங்களுக்கு அந்த கட்டமைப்பு இருந்தது இல்லையா? பேர் தானே உதயகுமார் முன்னாடி, ஆனா பின்னாடி நடத்தினதெல்லாம் யாரு? பண சப்ளை பண்ணதெல்லாம் யாரு? ஸ்டெர்லைட்ல நூறு நாள் உட்கார வச்சாங்க, நடத்தினதெல்லாம் யாரு? இவங்க தானே பண்ணாங்க. ஏன் நான் கேட்கிறேன், இவர்கள் ஒரு மத நிறுவனம். இயேசுநவர் அப்படி சொல்லியிருக்காரா? ஸ்டெர்லைட்டை மூடுன்னு சொன்னாரா? மின்சாரம் தயாரிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? இவங்க அந்த மத வேலையை விட்டுட்டு எதுலெல்லாம் தர வேணும் பாருங்க. வளர்ச்சியை தடுக்கலாமா? மாவோயிஸ்டுகளை வளர்த்தலாமா?
வன்முறையை தூண்டலாமா? கலவரம் செய்யலாமா? ஸ்டெர்லைட் மாதிரி ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை வந்து ஒரு கலவரம் பண்ணி முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு. காஷ்மீர் பாணியில ஒரு கலவரத்தை பண்ணி காவல்துறை மேல கல்லு வீசி இன்னைக்கு அதை மூடிட்டானே, அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மாற வேண்டும், அது மாற வேண்டும். தென் மாவட்டங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். அதுக்கு வந்து இன்னைக்கு மூன்று தீர்மானங்களை சொன்னார். அதிலே மிக முக்கியமான தீர்மானம் தென் மாவட்டங்களுக்கான ஒரு வளர்ச்சி வாரியம் அது அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். இதை நாம் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். இந்த தேச விரோத பிரிவினைவாத இந்த நக்சல் வன்முறையாளர்கள் அவர்கள் மக்களிடமிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். அவர்களை மக்களிடமிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். கொஞ்சம் ஏமாந்தோம்னா இந்த கீழடியில நாமெல்லாம் இந்த பாண்டியர் பெருமையெல்லாம் அவன் பேசுறது இல்ல. அவன் கீழடியில என்னத்தையாவது ஒன்ன சொல்லி தமிழனுக்கு இப்படி ஒரு கலாச்சாரம் இல்லை, அவனுக்கு ஒரு வழிபாடு இல்லை, தாமஸ் அந்த வழியா வந்தாரு, இப்படி கீழடி வழியா போனாரு, இதை நிறைவேற்றுறதுக்கு அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். பல என்ஜிஓக்கள் இதுல வேலை செஞ்சுட்டு இருக்குது. நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு, அணைக்கட்டுகள் கட்டுவதற்கு எதிர்ப்பு, இதெல்லாம் எங்கே திட்டமிடப்படுகிறது? வளர்ச்சியை விரும்பாத இந்த சக்திகள் யார்? இவர்களை நாம் அடையாளம் காண வேண்டும். வெறும் என்ஜிஓக்கள் அப்படி இல்லை. சீன தேசம் இன்னைக்கு உலகத்தையே வந்து மிகப்பெரிய அளவிலே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள் இல்லையா? கொரோனா அந்த நோயை பரப்பி. நாம இதிலிருந்தெல்லாம் பாதுகாக்க வேண்டும். நமக்கு புதுடெல்லியிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi இன்னைக்கு நம்ம பக்கத்து நாடெல்லாம் எல்லாம் திவாலாகி போச்சு. எனக்கு புரியல, ஒவ்வொரு நாடும் திவாலாகி போகிவிட்டது. நம்முடைய பிரதமர் நரேந்திர Modi யினுடைய அந்த ஆட்சி திறத்தால், அவருடைய ஆளுமையால், இந்த மக்கள் அவருக்கு கொடுத்திருக்கின்ற ஒத்துழைப்பின் காரணமாக இன்றைக்கு உலக அரங்கிலே நரேந்திர Modi யினுடைய அரசாங்கம் தலை நிமிர்ந்திருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீர் லால் சௌக் அதை நோக்கி, அப்பொழுது நம்முடைய தலைவர் முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் தலைமையிலே தேசிய கொடி யாத்திரையை நடத்தினார். லால் சௌக்கிலே சென்று தேசிய கொடி ஏற்றப்பட்டது. Modi ங்க எல்லாம் வந்திருக்காரு, இதெல்லாம் பார்த்திருக்காரு. அவர் ஒரு வாழும் விவேகானந்தர், விவேகானந்தா ராக். இந்த விவேகானந்தரோடு, கன்னியாகுமரி தேவியோடு, இந்த தென் மாவட்ட மக்களோடு மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர். எப்படி அதான் திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஒண்ணு, Modi தமிழ் படிச்சு அவர் தமிழ் மக்கள் கிட்ட பேசணும். இல்ல நாமெல்லாம் ஹிந்தி படிச்சு Modi பேசுறத கேட்கணும். கேட்டா நிச்சயமாக Modi தான் வெற்றி பெறுவாருங்கிறார் திருமாவளவன் சொல்றாரு.
எனவே நம்ம மக்களுக்கு நம்ம செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தேச விரோதிகளை, பிரிவினைவாதிகளை நாம் அடையாளம் கண்டு அவர்களை நாம வந்து இப்ப பாருங்க, நம்ம மக்களை நோக்கி இந்த அரசாங்கம் வந்து கொண்டிருக்கிறது. இவர் எங்கேயோ ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் வச்சா போகல, எனக்கு பெரிய பிளைட் எல்லாம் அங்க இல்ல, சின்ன பிளைட் தான், கொழுந்தியாக்கு வளகாப்புன்ட்டார் நம்ம ஆளு. இங்க உள்ளூர் நிதியமைச்சர் அமெரிக்கா ரிட்டர்ன் இல்லைங்களா? ஆனா அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த முறை ஜிஎஸ்டி கவுன்சில் எங்க நடத்துறாங்க, மதுரையிலே நடத்திடுவோட்டாங்க, மதுரையிலே நடத்திடுவோட்டாங்க. ஒரே மேடையிலே விவாத பொருளாக்குவது. இப்ப புதிய கல்விக் கொள்கையை பத்தி பேசுறாரு ஆளுநர், சனாதன தர்மத்தை பத்தி பேசுறாரு ஆளுநர். இந்த ரெண்டு மூணு நாளா நம்முடைய ஆளுநர் ரவிக்கு யாரு டி ஆர் பாலு பாடம் எடுக்கிறாரு, திராவிடம்னா என்ன. இந்த திராவிடம் பேசி பேசி, இந்த பிரிவினை பேசி பேசி, அது அண்ணா அப்பவே கைவிட்டுட்டாருங்க. ஒண்ணும் இல்ல, பெருசா ஒண்ணும் நேரு ஒண்ணும் என்ன சொன்னாரு நேரு, தனிநாடு கேட்டா ஒரு வருஷம் உள்ள தேசிய பாதுகாப்பு சட்டம்னாரு. அண்ணா அப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, திராவிட நாடு கோரிக்கை கைவிடுகிறேன், ஆனால் காரணங்கள் அப்படியே இருக்குன்னாரு, அது வேற. அப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இதே ஒரு பிரிவினைவாதம் தான். நாம் என்ன சொல்றோம்னா, மத்தியில் சுயாட்சி, நரேந்திர Modi போல ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு சுயாட்சி மத்தியிலே நடக்க வேண்டும், மாநிலத்துல கூட்டாட்சி நடக்கணும். இவங்க இவ்வளவு தூரம் மாநில உரிமை பேசுறாங்கல்ல, என்னைக்காவது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்களா? உள்ளாட்சி அமைப்புகளுடைய அதிகாரத்தை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆகவே இந்த ஒன்றிய மனப்பான்மை, இந்த பிரிவினைவாத மனப்பான்மை, இந்த என்ஜிஓக்களுக்கு பணிந்து போவது, வெளிநாட்டு சதித்திட்டங்களை இங்கே அரங்கேற்றுவது, இந்தியாவிலே மின் உற்பத்தி கூடாது, நல்ல ரோடு போடக்கூடாது, நல்ல கல்வி கூடாது, எல்லாம் இது என்னங்க அநியாயமா இருக்கு? எது வந்தாலும் சென்னை, எது வந்தாலும் எங்க சென்னையில. சென்னை இப்பொழுது வந்து வாழ தகுதி இல்லாத ஒரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் கொண்டு போய் அங்கேயே பண்றாங்க, குடியேறிட்டே இருக்காங்க சென்னையில. எத்தனை பேருக்கு தண்ணி கொடுக்கிறது? எப்படி அது பெருக்கம்? எப்படி சரியாகும்? ஒரு சீரான வளர்ச்சி வேண்டும். அதற்காகத்தான் இந்த தென் மாவட்டங்களின் வளர்ச்சி வாரியத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற முடிவை இன்றைக்கு பாண்டிய பூமி எடுத்திருக்கின்றார்கள். நாம் இதை தொடர்ந்து நம்முடைய மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும்.